அதிகாரம் 24. விளக்குகளை பேணுதல். ஆண்டவர் மோசேயிடம் கூறியது: எப்போதும் விளக்கு எரிந்து கொண்டிருக்க பிழிந்த தூய்மையான ஒலிவ எண்ணெயை உன்னிடம் கொண்டுவர இஸ்ரேல் மக்களுக்கு கட்டளையிடு. சந்திப்பு கூடாரத்தில் உடன்படிக்கை திரைக்கு வெளியே மாலை முதல் காலை வரை ஆரோன் அதை எப்போதும் ஆண்டவருக்கு முன் எரிந்து கொண்டிருக்க செய்ய வேண்டும். இது உங்கள் வழிமரபினருக்கு என்றுமுள்ள நியமமாகும். ஆண்டவர் திருமுன் இருக்கும் பசும்பொன் விளக்கு தண்டின் மேலிருக்கிற கிளை விளக்குகளை எப்போதும் எரியவிட வேண்டும். கடவுளுக்கான அப்பப்படையல். மிருதுவான மாவில் 12 அப்பங்களை நீ சுட வேண்டும். ஒவ்வொரு அப்பமும் 20 படி அளவுள்ள மரக்காலில் 10ல் 2 பங்கு மாவினால் செய்யப்பட வேண்டும். அவற்றை நீ ஆண்டவர் திருமுன் பசும்பொன் மேசையில் அடுக்குக்கு 6 வீதம் 2 அடுக்காக வைக்க வேண்டும். ஒவ்வொரு அடுக்கிலும் தூய்மையான வாசனை பொடி தூவ வேண்டும். அது அப்பத்திற்கு மாற்றான நினைவு சின்னமாயிருக்கும் ஆண்டவருக்குரிய நெருப்பு பலியாகும். அப்பம் என்றுமுள்ள உடன்படிக்கையாயிருக்கும். இந்த அப்பங்கள் இஸ்ரேல் மக்களிடமிருந்து பெற்று ஓய்வு நாள் தோறும் ஆண்டவரின் திருமுன் அடுக்கி வைக்க வேண்டும். அவை ஆரோனுக்கும் அவன் மைந்தருக்கும் உரியவை. அவற்றை தூயகத்திலேயே உண்ண வேண்டும். ஏனெனில் அவை ஆண்டவரின் நெருப்பு பலிகளில் தூயவற்றிலும் தூயவை. அவை அவர்களுக்கு சேர வேண்டிய உரிமையாகும். நேர்மையான தண்டனைக்கு எடுத்துக்காட்டு. இஸ்ரேல் இனத்து பெண்ணுக்கும் எகிப்திய ஆணுக்கும் மகனாக பிறந்த ஒருவன் இஸ்ரேல் மக்களோடு வந்திருந்தான். அவனுக்கும் இஸ்ரேல் ஆண் ஒருவனுக்கும் பாளையத்தில் சண்டை ஏற்பட்டது. இஸ்ரேல் பெண்ணின் மகன் ஆண்டவரின் திருப்பெயரை இகழ்ந்தான். எனவே அவனை மோசேயிடம் கொண்டு வந்தனர். அவன் தாயின் பெயர் செலோமித்து. அவள் தான் குலத்தை சார்ந்த திப்ரியின் மகள். ஆண்டவரின் திருவுளம் அவர்களுக்கு வெளிப்படுத்தப்படும் வரை அவனை காவலில் வைத்தனர். அப்போது ஆண்டவர் மோசேயிடம் கூறியது: இகழ்ந்தவனை குடியிருப்பு எல்லைக்கு வெளியே கொண்டு சென்று அவனது பழிப்புரையை கேட்டவர்கள் எல்லாரும் தங்கள் கைகளை அவன் தலையில் வைக்கட்டும். பின்னர் சபை அனைத்தும் அவனை கல்லால் எறிந்து கொல்ல வேண்டும். எவனாகிலும் கடவுளை இகழ்ந்தால் அவன் தன் பாவத்தை சுமப்பான் என இஸ்ரேல் மக்களிடம் சொல். ஆண்டவரின் திருப்பெயரை இகழ்பவன் கொலை செய்யப்படுவான். சபையார் கல்லால் எறிவர். அந்நியனோ நாட்டினனோ எவன் எனினும் திருப்பெயரை இகழ்கிறவன் கொல்லப்படுவான். மனிதரை கொல்பவன் கொலை செய்யப்படுவான். விலங்குகளை கொல்பவன் விலங்குக்கு விலங்கு திரும்ப கொடுக்க வேண்டும். தனக்கு அடுத்திருப்பவருக்கு ஒருவன் காயம் விளைவித்தால் அவனுக்கும் அப்படியே செய்யப்படும். முறிவுக்கு முறிவு, கண்ணுக்கு கண், பல்லுக்கு பல், இது போன்றே காயம் விளைவித்தவனுக்கும் செய்யப்படும். விலங்கை கொன்றால் பதிலாக வேறொன்றை கொடுக்க வேண்டும். மனிதரை கொன்றால் அவன் கொல்லப்பட வேண்டும். அயலாருக்கும் நாட்டினருக்கும் ஒரே விதமான நியாயம் வழங்க வேண்டும். ஏனெனில் நானே உங்கள் கடவுளாகிய ஆண்டவர். அப்படியே இறைவனை இகழ்ந்தோனை குடியிருப்பு எல்லைக்கு வெளியே கொண்டு போய் அவனை கல்லால் எறியுமாறு மோசே கட்டளையிட்டார். ஆண்டவர் மோசேயிடம் கூறியபடி அவர்கள் செய்தார்கள்.